சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்ற தலைப்பில் வேதத்தை தியானிப்போம். சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். பிரியமானவர்களே, சங்கீதம் தொண்ணூறு தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபமாய் காணப்படுகிறது. எழுதப்பட்ட நூற்றி ஐம்பது சங்கீதங்களில் இந்த சங்கீதம் மிக பழமையானதாய் இருக்கக்கூடும். காரணம், மோசே தாவீதிற்கு முன்பாக சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவர். தேவனுடைய மனிதன் என்று அழைக்கப்படுவது எந்த ஒரு மனுஷனுக்கும் கர்த்தரால் கிடைக்கிற மிகப்பெரிய கனமாய் காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் நானூறு வருடங்கள் அடிமைகளாய் இருந்த நாட்களில் சிறுமையை அனுபவித்தார்கள். கர்த்தர் ஆபிரகாமோட பேசும்போது, உன் சந்ததியார் தங்களுடையது அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்கள் நானூறு வருடம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் உள்ளது. அந்நாட்களில் எகிப்தியர் அவர்கள் வாழ்க்கையை கசப்பாக்கினார்கள். கடினமான வேலைகளை செய்ய வேண்டியது இருந்தது. எபிரேய ஸ்திரீகள் ஆண் பிள்ளைகளை பெற்றால் பிறக்கும் போதே கொல்வதற்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பார்வோனிடத்திலிருந்து கட்டளை பிறந்தது. இப்படிப்பட்ட அநேக சிறுமைகளை அவர்கள் அனுபவித்தார்கள். அந்த வருடங்கள் அவர்களுக்கு துன்பத்தின் வருடங்களாய் காணப்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக சிறுமைகளையும் துன்பங்களையும் நீங்கள் அனுபவிக்கலாம். அன்னாள் பிள்ளை இல்லாததினால் நிந்தைகளை அனுபவித்தாள். யோபு காரணமில்லாமல் இழப்புகளையும் வேதனைகளையும் அனுபவிக்க வேண்டியிருந்தது. நீங்களும் காரணமில்லாமல் கஷ்டங்கள் நெருக்கங்கள் வழியாக கடந்து செல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் என்ன செய்வது என்ற கேள்விகள் கூட எழும்பலாம். மோசேயை போல நாமும் ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மோசே எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று வேண்டுதல் செய்தார். ஆகையால் கர்த்தர் அவர்களை திரும்ப எடுத்து கட்டினார். அடிமைத்தனத்தின் நாட்கள் முடிந்த அன்றைய தினமே கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கினார். நாற்பது வருடங்கள் வனாந்தரத்தில் தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து வருகிறது போல சுமந்து வந்தார். தேனிட்ட பணியாரம் போன்ற சுவையுடைய தேவ தூதர்கள் உண்ணும் உணவை அனுதின உணவாக கொடுத்தார்.
கன்மலையின் தண்ணீரை குடிக்க கொடுத்தார். எதிரிகளிடமிருந்து அவர்களை தப்புவித்தார். கர்த்தர் வாக்களித்தபடி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தார். இன்றும் இஸ்ரவேலர்கள் அதே தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்கள் மேல் கண்ணோக்கி அவர்களுடைய சிறுமைகளையும் நிந்தைகளையும் துன்பங்களையும் மாற்றிவிட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை சிறுமைகளையும் நிந்தைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இவை எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஜெபத்தில் சொல்லிவிடுங்கள். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் மாற்ற வல்லமையுள்ளவர். உங்கள் கஷ்டங்களுக்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் ஆசீர்வாதங்களை தந்து உங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ பண்ணுவார். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தருக்கு எல்லாவற்றையும் தெரியப்படுத்தி தைரியமாய் வாழ்க்கையில் முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவர், இந்த வேத வசனத்தின்படி சிறுமைப்பட்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். துன்பப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். கடந்த நாட்களிலே, கடந்த ஆண்டுகளிலே பாரப்பட்டு துக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டிலே இந்த ஜெபத்தின்படி எல்லா சிறுமைகளை மாற்றுங்க, துக்கத்தை மாற்றுங்க, வருத்தத்தை மாற்றி நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இவர்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியாக்க ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. சமாதானத்தினால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.